ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். நம்மளுடைய சாய் சொந்தங்கள் கேட்குறது என்னென்னா, அம்மா இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்ன மாதிரிலாம் நம்ம தவறுகள், சிறு சிறு தவறுகள் நம்மளை அறியாமல் செய்வோம். ஸோ எதெல்லாம் செய்யக்கூடாது, சுவாமிக்கு நிவேதனம் என்ன வைக்கலாம், ஸோ அதை பற்றி விளக்கங்கள் எங்களுக்கு கொடுங்க. அதாவது எது சொன்னாலும் எங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கள். நாங்கள் உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி செய்யறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும், வசதியாகவும் இருக்கும்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு நான் முன்னாடியே கொடுக்குறேன். சித்திரகுப்தருடைய வழிபாடு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் பசங்க படிக்கிற வயசில் பசங்க இருக்காங்கன்ற பட்சத்தில், அல்லது நான் ஒரு தொழில் செய்கிறேன், ஒரு தொழிலுக்கான ஒரு கணக்கு தொடங்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக வீட்டில் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நோட்டு, ஒரு பென் அல்லது ஒரு பென்சில், எதுவாக இருந்தாலும் ஒரு நோட்டு, ஒரு பென்னு, ஒரு பென்சில். ஸோ அதை வாங்கி புதுசாகவே அன்னைக்கு காசு கொடுத்து புதுசாகவே நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வாங்கி சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி சுவாமி படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. வாசனையான மலர்கள் சுவாமிக்கு சாத்திருங்க. நிவேதனமாக நீங்கள் விரும்புகிற மாதிரி என்னெல்லாம் செய்யலாம், வழக்கமாக நான் சொல்கிறது தான். உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுதோ, ஸ்வீட்டு, பலகாரம், ஸோ என்னெல்லாம் வைக்க முடியுதோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அல்லது என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதும் நான் செலக்டடாக கூட சொல்கிறேன். அதாவது வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, லெமன் சாதம், புளி சாதம், ஸோ மாங்காய் சாதம். இப்போ வந்து மாங்காய் சீசன், ஸோ மாங்காய் சாதம், எலும்பிச்சை சாதம், ஸோ இது எல்லாமே நம்ம சுவாமிக்கு சாத்தலாம். அதாவது சித்திரகுப்தருக்கும் தயிர் சாதம் மோஸ்ட்லி வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அதை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த சாதத்தை எல்லாமே செஞ்சாலும் ஓகே தான். அல்லது ஏதாவது ஒரு ஒன்றோ அல்லது 2 டிஷ்ஷோ நாங்கள் செஞ்சுக்கிறோன்னாலும் உங்களுடைய விருப்பம். தாராளமாக நிவேதனமாக செஞ்சு சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருங்க. நோட்டு வாங்கி ஒரு பென்னு அல்லது பென்சில் ஏதாவது வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் தீபாராதனை காட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப உகந்தது. நீங்கள் மனசார வணங்கி, அதாவது எங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் இதுக்கு மேலே செய்ய பாவமோ, எனக்கு மனசறிஞ்சு சில பேர் சொல்லுவாங்க, நான் மனசறிஞ்சு எந்த பாவமும் செய்யலை, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது பாவம், ஒரு தவறு, என்னை அறியாமல் நான் ஒரு பாவம் செய்கிற ஒரு சூழலை எனக்கு கொடுக்காதீங்க கடவுளேன்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கங்க. ஏன்னா என்கிட்ட கேட்கும்போது, அம்மா நம்ம செஞ்ச பாவம்லாம் குறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி காலையில் எனக்கு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க ஃபோன் பண்ணி. அப்போ நம்ம இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள்லாம் தீர்ந்துடும் இல்லைங்களா அப்படின்னும் போது, நம்ம செஞ்ச பாவங்கள் அந்த நேரம் நம்ம செஞ்சுட்டு ஏதாவது இந்த மாதிரி தினங்களில் தீர்ந்துருமா அப்படின்னிங்கன்னா, உண்மையை உள்ளபடி சொல்லணும்னா அது இல்லை சாய்ராம். நம்ம செய்கிற பாவங்கள் நம்ம கடைசி ஆயுள் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பின்தொடரும். நம்மளுடைய கடைசி ஆயுள் முடியிறச்சு நம்ம கூட வர்றது நம்மளுடைய சொந்தமோ சொத்தோ நம்மளுடைய உறவுகளோ உறவினர்களோ கிடையாது. நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவ புண்ணிய கணக்கு மட்டும்தான் இறுதி வரை இறுதியில் நம்ம கூட வர்றது. ஸோ அதனால் இது குறையுமானா குறையாது, தீருமானாலும் தீராது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம் சுவாமிகிட்ட அப்படின்னிங்கன்னா, இந்த பாவம் தெரியாமல் கூட நான் ஒரு பாவம் செய்யாத ஒரு சூழலை கொடுங்க கடவுளே, கொடுங்க சாயப்பா, கொடுங்க பகவானேன்னு சொல்லி நம்ம அப்பாட்ட வேண்டிக்கலாம். இது நம்மளால் செய்ய முடியும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதலை இந்த மாதிரி நீங்கள் சுவாமி முன்னாடி முன் வைங்க. ஸோ இது ரொம்ப உகந்த நாள் கூட. சரிம்மா, நாங்கள் காலையில் நான் வழக்கமாக சொல்கிறது தான், இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யறது ரொம்ப விசேஷம். மற்றபடி உங்களுக்கான உகந்த நேரங்களை செய்யுங்க. ஸோ இது காலையில் இந்த பூஜையை முடிச்சிருங்க. சாயந்தரம் மாலை நேரங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னிங்கன்னா, சித்ரா பௌர்ணமி வழக்கமாக பௌர்ணமியில் சத்யநாராயணர் பூஜை பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம். அந்த பூஜை உகந்தது என்னென்னா, நாராயணர் முன்னாடி நம்ம என்ன கேட்டாலும் நம்மளுடைய கோரிக்கைகள் நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சத்தியமாக கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த சத்யநாராயண பூஜையுடைய சத்திய வாக்குன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சென்ட்ரலையும் சரி, நம்மக்கிட்ட இந்த பூஜை பண்ணுறவங்களும் சரி, சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அதுதான். சாயமாக இந்த பூஜை பண்ணதுக்கப்புறம் என்னுடைய வளர்ச்சி வந்து ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நல்ல முறையில் எனக்கு நடந்துட்டுருக்கு ஒவ்வொரு நிகழ்வும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சத்யநாராயண பூஜை தான் காரணம். தொடர்ந்து என் பேரை நீங்கள் அதில் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜஸ் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய மூல காரணம் இந்த சத்யநாராயண பூஜையினுடைய வழிமுறையும் அதோடைய பலன்களும் தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த பூஜை பண்ணணும் அல்லது இந்த பூஜையில் கலந்துக்கணும் அல்லது இந்த பூஜையில் என்னுடைய பங்கும் இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னீங்கன்னா இந்த டிஸ்பிளேல வர நம்பருக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வழக்கமாக பண்ணுறவங்க நம்மளுக்கு நிறைய பர்சன்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் சில பேர் கேட்குறது, சாயமாக நான் உங்கள்கிட்ட இந்த சத்யநாராயண பூஜை பண்ணணும், எங்கள் ரிலேட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்னது கோவிலில் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இந்த சென்டரில் நான் போய் பண்ணும்போது அதோடைய வைப்ரேஷன் எனக்கு நல்லாவே எனக்கு பலன் தர்றது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அல்லது பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. இதை நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு இந்த பூஜையில் கலந்துக்கணும் அல்லது இதில் என்னுடைய பங்களிப்பும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் முதல்ல சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா தான் என்னால் உங்களுடைய பேர் எடுத்துக்க முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் வர்றச்ச நான் போன முறை சத்தியநாராயண பூஜை பண்ணும்போது நான் சொன்னது என்னென்னா, அம்மா எனக்கு நிறைய பர்சன்ஸ் எனக்கு ஆட் ஆகிட்டாங்க, ஸோ என்னால் இதுக்கு மேலே எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது நிறைய பேர் வருத்தப்பட்டீங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த பூஜைக்கான நேம் வந்து நான் எழுதிக்கிறேன். நிறைய பேர் சொல்ல சொல்ல லாஸ்ட் மினிட்லேயோ அல்லது அடுத்த நாளோ எனக்கு வந்து பூஜை பண்ணும்போது இல்லை பண்ணும்போது என்னை சேர்த்துக்குங்க அல்லது எப்போ பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அது எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். என்னுடைய சூழ்நிலையும் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் சாய்ராம். அதனால் இந்த பூஜையை நீங்கள், அதாவது சித்ரா பௌர்ணமி வீட்டில் ரொம்ப மிக சிறப்பாக கொண்டாடுங்க. சுவாமிக்கு வச்ச நிவேதனம், பலகாரம், ஸ்வீட்ஸ் எதுவாக இருந்தாலும் மனநிறைவாக மன சந்தோஷமாக நீங்கள் பண்ணுங்கள். முடித்ததுக்கப்புறம் அன்னைக்கு மாலை பொழுதில் அந்த சுவாமிக்கு நம்ம படைச்சோம் இல்லைங்களா, அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி பக்கத்து வீட்டுக்கு தாராளமாக கொடுக்கலாம். என்கிட்ட கேட்கும்போது, சாயம்மா நான் பூஜை பண்ண பொருளை பக்கத்து வீட்டுக்கோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ கொடுக்கலாமா, எனக்கு கொடுக்க மனசு வராது, அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி எதுவுமே இல்லை சாய்ராம். நம்மளுடைய சந்தோஷங்களும் நம்மளுடைய மகிழ்ச்சியும் பகிர்ந்துக்கிறது வந்து நம்மளுக்கு பல மடங்கு அதிகமாகும். ஸோ அதனால தான் சுவாமிக்கு வச்ச பிரசாதங்கள் எதுவாக இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுங்க. உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டு மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கொடுக்கறச்ச உங்களுடைய சந்தோஷமும் பல மடங்கு பெருகும். அடுத்த விஷயம், அவங்களும் அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, இவங்க பூஜை பண்ணி நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்தாங்க, இதே போல் நம்மளும் பூஜை பண்ணி இந்த பிரசாதம் அவங்களுக்கு கொடுக்கலாங்கிற எண்ணமும் அவங்களுக்கு வரும். ஸோ அடுத்தவங்களை நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கும் கடவுளை பற்றி நினைக்கிறதுக்கும் உதவியாகவும் நீங்கள் கொடுக்குற பிரசாதம் இருக்குங்கிறத நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க. அதனால் இந்த நீங்கள் பூஜை பண்ணி நீங்கள் பிரசாதமாக வைக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே எல்லாரோடையும் பகிர்ந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. சித்ரா பௌர்ணமியை உங்களுக்கு வளமான நாளாகவும் உங்கள் மனக்கவலைகள் மனக்குறைகள் தீர ஒரு முக்கியமான நாளாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.